ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றோம். ஆம், என்னுடைய நல்லுள்ளங்கம் கொண்ட அனைத்து நண்பர்கள் மற்றும் வந்து என் நல்லுள்ளம் கொண்ட மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வந்து மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நான் நன்றி தெரிவிக்கிறேன் தெரியுமா? எனக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, எனக்காக வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, அதனால் வந்து கட்டாயம் என்னை மோட்டிவேட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும் என்ற வண்ணமாக நான் தொடங்குகின்றேன் இந்த பாடத்தை. சரியா புள்ளியல்? ஓகே, இன்றைக்கு வந்து ஆங்கிலத்தில் ஒரு சூப்பராக ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிளியரா புள்ளியல்? ஆங்கிலத்தில் சூப்பராக ஒரு விடயத்தை பற்றி பார்க்க. அது என்ன சூப்பராக ஒரு விடயம்? இவ்வளோ நாளாக படிச்சதுல சூப்பராக இல்லையா? அப்போ இன்றைக்கு தான் நம்ம ஒரு மிக இவ்வளோ நாளும் படிச்சதை விட இன்றைக்கு சூப்பராக ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம நாளாந்த நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய பேசுவோம். அவனை எனக்கு தெரியும், இவனை எனக்கு தெரியும், அவரை எனக்கு தெரியும் என்று நம்ம பேசுகிறோம் இல்லையா? எங்களோட பாப்பா உனக்கு தெரியுமான்னு கேட்டால், எஸ், எங்களோட பாப்பா எனக்கு தெரியும். உங்களோட அப்பா உனக்கு தெரியுமா? ஆமாம், என்னுடைய அப்பா எனக்கு தெரியும். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் உனக்கு தெரியுமா? ஆமாம், அந்த பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு தெரியும். இதெல்லாம் பேசு. சில டைம்ல எப்படி பேசுவோம்? இல்லை அவர் எனக்கு தெரியலை, இல்லை இவரை எனக்கு தெரியாது, அவரை எனக்கு தெரியாது என்றெல்லாம் பேசுவோம். ஒன்று தெரியும் என்று பேசுவோம், இன்னொன்று என்ன சொல்லுவோம்? தெரியாது என்று பேசுவோம். இதை எப்படி ஆங்கிலத்தில் பேச போகின்றோம் அதைத்தான் இன்றைக்கு நம்ம படிக்க போகின்றோம். கிளியர் கிளியர் வீடியோக்குள்ள போமா? ஓகே வாங்க. ஓகே, இப்போ பார்ப்போம் வந்து நம்ம இதுக்கு நம்ம பயன்படுத்துகிற முக்கியமான சொல்லு என்னன்னு சொன்ன பிள்ளையே, எவேர் ஆஃப். எப்படி உச்சரிக்கிற? Aware of. Aware ஆஃப்னு என்னென்ன தெரியும். எவேர் ஆஃப்னு என்னென்ன பிள்ளைகள்? தெரியும். என்னன்னு சொல்ற? தெரியும். எவேர் ஆஃப்னு சொன்னா தெரியும். அன்அவேர் ஆஃப், அன்அவேர் ஆஃப்ண்டா தெரியாது. நல்லா ஞாபகம். அப்ப பாருங்க, எவேர் ஆஃப்னு சொன்னா பிள்ளைகள் தெரியும், அன்அவேர் ஆஃப்னு சொன்னா தெரியாது. கிளியரா பிள்ளையர்? இது கிளியரா பிள்ளையர்? நமக்கு எவேர் ஆஃப்னு சொன்னா என்ன? எக்ஸலண்ட், என்ன தெரியும். அன்அவேர் ஆஃப்னு சொன்னா தெரியாது. கிளியரா? ஓகே, ரெண்டாவது இதை ஸ்ட்ரக்சர் பார்ப்போம். முதலாவது நீங்க என்ன போடணும்? சப்ஜெக்டை போடணும். ஆங்கிலத்தில் இருக்கிற சப்ஜெக்ட் என்னென்ன இருக்கு? ஐ இருக்க. ஐ என்னென்ன? நான். He, she, it at the singular name. அப்ப ஐ சொன்னா நான், ஹி என்றா அவன், சி என்றா அவள், இட் என்றா அது, சிங்குலர் நேம் என்னென்ன? ஒருமை பெயர்கள். கிளியரா பிள்ளைகள்? அடுத்து யூ. யூ என்னென்ன? நீ அல்லது நீங்கள். வி நாங்கள், தே அவர்கள். அடுத்த புளுரல் நேம் பன்மை பெயர்கள். இவ்வளவு தான் ஆங்கிலத்தில் இருக்கிற சப்ஜெக்டுகள். விளங்கிடா பிள்ளைகள்? இந்த சப்ஜெக்டை முதல்ல போடுங்க. ரெண்டாவது ஏம் is ஆவ ரெண்டாவது போடுங்க. ஏம் இஸ் ஆவன்னு செய்யணும் நீங்கள் ரெண்டாவது போடணும். ஏம் is ஆவ ரெண்டாவது போடணும். அதில் ஏம் யாருக்கு வருவார்? ஐக்கு மட்டும்தான் ஏம் வருவார். நம்ம ஆல்ரெடி படிச்சுக்கிறோம் சம்மந்தமா. ஐ இருக்கிற இடத்துல மட்டும்தானே வரும் புள்ளியல், ஏம் வருவார். இஸ் யாருக்கு வருவார்? ஒருமைக்கு மட்டும் வருவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இஸ் யாருக்கு வருவார்? ஒருமைக்கு மட்டும் வருவார். கிளியரா புள்ளியல்? ஒருமைண்டா he, she, it, singular name. Singular name சொல்லுங்க. அப்போ my father. My father என்பது ஒருமை தானே. அப்போ my father is. கிளியரா பிள்ளைகள்? My mother is, my friend is. அப்போ ஒருமை பேர்களுக்கு இஸ் வருவார். ஆ யாருக்கு வருவார்? பன்மைக்கு வருவார். ஆ யாருக்கு வருவார்? பன்மைக்கு வருவார். நல்லா பாருங்க. ஒன்று யூ, யூண்டா நீ அல்ல நீங்கள், வி நாங்கள், தே அவர்கள், புளூரல் நேம் பன்மை பேர்கள். இவ்வளவுத்துக்கு முன்ன வருவாங்க பிள்ளைகள்? ஆ வருவாங்க. நல்லா கவனிங்க. இவ்வளவுத்துக்கு முன்ன வருவாங்க பிள்ளைகள்? ஆ வருவாங்க. இப்போ நமக்கு தெரியும் எவையார் ஆஃபன்ஸ் என்னன்னு தெரியும் நமக்கு தெரியும் தெரியும். அன்அவேர் ஆஃப் தெரியாது. அதில் ஸ்ட்ரக்சர் என்ன? முதலாவது சப்ஜெக்டை போடுங்க. சப்ஜெக்ட் இந்த இருக்கிறாங்க, உங்களுக்கு கிளியர் ஆகிக்கும். இதை வந்து நோட்ஸை எழுதி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நான் நோட்ஸ் எழுதின்னு போக கூட சில டைமில் அழிப்பேன், அது உங்களுக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். வீடியோக்குள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளியரா கிளியர்? ஓகே. ரெண்டாவது வந்து இந்த ஏம் இஸ்ஸாக போடணும். ஏம் எங்கே போடுவேன்? ஐ வந்தால் ஏம் போடணும். இந்த ஒருமைக்கு he, she, it singular நமக்கு என்ன போடுவேன்? Is. You, we, they plural name இதுக்கு என்ன போடுவேன்? ஆ போடுவேன். மூணாவது என்ன? எவேர் ஆஃப் போடுவீங்க. எவேர் ஆஃப் என்ன பிள்ளைகள்? எக்ஸலண்ட், தெரியும். கிளியரா? அடுத்தது கடைசியில் நீங்கள் என்ன சொல்றீங்க? ஆப்ஜெக்டை போடுங்க. ஆப்ஜெக்ட் எனக்கு தெரியும் என்றா யாரை தெரியும், எதை தெரியும்? யாரை தெரியும்? எங்கட அப்பாவை தெரியும். எதை தெரியும்? அந்த மரத்தை தெரியும், அந்த மலையை தெரியும். விளங்கிட்டா பிள்ளையே? ஓகே, இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஓகே, முதல்ல பாருங்க. ஐ ஆம், பாருங்க, ஐ வந்தா என்ன பண்ணணும்? ஏன் பண்ணணும்? I am aware of your father. I am aware of your father. முதல் நல்லா கவனிங்க, சப்ஜெக்ட் போட்டிங்க, ஐ வந்து உங்களுக்கு தெரியும் ஏன் போடணும். சரி, மூணாவது வந்து aware of போட்டிங்க, அடுத்து your father object போட்டிங்க. கிளியரா புள்ளியே? முதல் சப்ஜெக்ட் போட்டிங்க, அடுத்து சப்ஜெக்ட் ஐ வந்த ஏன் வருவார் உங்களுக்கு தெரியும், ஏன் போட்டிங்க. மூணாவது aware of போட்டிங்க, நாலாவது your father. Your ஃபாதர்னா உங்களுடைய அப்பா அல்லது உன்னுடைய அப்பா. கிளியரா புள்ளியே? ஓகே, இப்போ என்ன I am aware of your father அப்படின்னா என்ன? எனக்கு உங்களோட அப்பாவை தெரியும். கிளியரா? எனக்கு உங்களோட அப்பாவை தெரியும்.
கிளியரா பிள்ளையே? ரெண்டா பாருங்க, I am aware of you. யூண்டா உன்னை அல்ல நீ என்ன? I am aware of you, எனக்கு உன்னை தெரியும். எனக்கு ஒன்று தெரியும். நம்ம சொல்ல நம்ம பேச பேசுகிறோம், உனக்கு தெரியும் மச்சான், மச்சான் ஒன்று எனக்கு தெரியும்டா மச்சான், நம்ம பேசுகிறோம் இல்லையா? அதை தான் சொல்கிறேன். இங்கிலீஷில் எப்படி சொல்கிறேன்? I am aware of you, எனக்கு ஒன்று தெரியும். அடுத்த பாருங்க, he is, he is subject ஹீயை போடுறேன். ஹீ வந்து என்ன வருவார்? இஸ் வருவார். அடுத்து மூணாவது அவேர் ஆஃப் போடுறேன். நாலாவது his மம், அவனுடைய அம்மா. His மம் அவனுடைய அம்மா. ஆப்ஜெக்ட் படிக்க கிளியர் அப்படியே? அப்ப he is aware of his mum, அவனுக்கு அவனுடைய அம்மாவை நல்லா தெரியும். இப்போ நல்லா தெரியும்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவனுக்கு நல்லா தெரியுமே, அவன் அம்மா அவனுக்கு நல்லா தெரியுமே. விளங்குதா பிள்ளையே? அடுத்தே பாருங்க, you are aware of. You வந்து என்ன வருவார் பிள்ளையே? ஆ வருவார். மூணாவது ஒரு aware of your teacher. You are aware of your teacher, உங்களுக்கும் உங்களோட டீச்சரை நல்லா தெரியும். அப்போ சொல்ல எப்படி இங்கிலீஷில் சொல்ல? I think I think you are aware of your teacher. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு உங்களோட டீச்சர் தெரியும்னு சொல்லி. விளங்குதா பிள்ளையே? அடுத்து they are aware of me. They வந்து என்ன வருவார்? ஆ வருவார். மூணாவது அவேர் ஆஃப் மீ. மீ என்றா என்ன? They are aware of me, அவர்களுக்கு என்ன தெரியும், பட் எனக்கு அவங்கள தெரியாது. அதைத்தான் நம்ம அடுத்தது படிக்க போகிறோம். விளங்க பிள்ளையே? அவங்களுக்கு என்ன தெரியும், ஆனால் எனக்கு அவங்கள தெரியாது. இந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த ஜனாதிபதியை எனக்கு தெரியும், ஆனால் ஜனாதிபதிக்கு என்ன தெரியாதுன்னு சொல்லுவார். கிளியரா உங்களுக்கு? அதை மாதிரி தான் இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். கிளியரா பிள்ளைகள்? ஓகே பா, இப்போ பாப்போம். I am aware of your father, எனக்கு உங்களோட அப்பாவை தெரியும். இப்போ பாருங்க, அண்ணவை யாருக்கு பாருன்னா பா, இந்த பட்டனை சொல்ல சேர்த்து கொடுங்க நீங்க பாப் இடையில பட் ஆனால், பட் என்ன ஆனால். இப்போ ஆனால் என்ன நம்ம எதிர்மறை சொல்ல போறோம். பட்டுக்கு முன்னுக்குள்ள சென்டென்ஸுக்கு எதிர்மறையான சென்டென்ஸ் தான் பட்டுக்கு பின்னுக்கு வரப்போறாரு. கிளியரா? எக்ஸாம்பிள் நம்ம இந்த ஓலெவல் எக்ஸாம்பிள் எல்லாம் இந்த கன்ஜங்ஷனை பயன்படுத்தி நிறைய கேள்வி கேட்பாங்க. அது நான் ஓலெவல் வந்து டெஸ்ட் எக்ஸாம் டெஸ்ட் எக்ஸாம் நான் நெ நான் நெருங்கும் போது நான் அதுக்குரிய வீடியோக்குள்ளே கட்டாயம் போட்டுக்கொள்வேன். நீங்கள் கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க, நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, I am aware of your father, எனக்கு உங்களோட அப்பாவை தெரியும். பட் பட்னா ஆனால், ஆனால் ஐ ஆம் அதை போடுவோம், unaware Unaware of your mom. பாருங்க, அதே சென்டென்ஸ் அவேர் ஆஃபுக்கு பதிலாக அன்அவேர் ஆஃப் தூக்கி போறீங்க. கிளியரா புள்ளியல்? அதுக்கு முன்னுக்கு என்ன பண்ணணும்? பட் போடணும். கிளியரா புள்ளியல்? பாருங்க, I am aware of your father. எனக்கு உங்களோட அப்பாவை தெரியும், நல்லா தெரியும். பட் ஆனால் I am unaware of your mother. ஆனால் உங்களோட அம்மாவை எனக்கு தெரியாது. கிளியரா விளங்கிட்டா விளங்கலையா? ஒன்றுமே செய்யல புள்ளியல். இந்த முதலா சென்டென்ஸ் எழுதுறீங்களா? எப்படி எழுவியல்? சப்ஜெக்ட் போடுவீங்க, எம் is R போடுவீங்க, அவேர் ஆஃப் போடுவீங்க, ஆப்ஜெக்ட் போடுவீங்க. போட்டால் எனக்கு தெரியும் என்று சென்டென்ஸ் எடுத்து. ரெண்டாவது என்ன பிரியல்? தெரியா என்று சொல்றதுக்கு எப்படி சொல்ல பிரியல்? பட் ஆனால் கோமா போறீங்க. I am unaware of your mom. யார் உங்களுக்கு தெரியாதோ அவரை சுட்டி காட்டுங்க. But I am unaware of your mother. ஆனால் எனக்கு உங்கள் அம்மாவை தெரியாது, அவங்க அப்பாவை மட்டும்தான் தெரியும். நம்ம சொல்கிற, டேய் மச்சான் அவங்களோட அம்மா தெரியும், அம்மாவை தெரியும்டா மச்சான், அவங்களோட அப்பா எனக்கு தெரியாடா மச்சான், நம்ம சொல்கிறோம் இல்லையா பிள்ளையே? கிளியரா பிள்ளையே? ஓகே, அடுத்தது பாருங்க. I am aware of you. I am aware of you. எனக்கு உங்களை தெரியும், எனக்கு உங்களை நல்லா தெரியுமே. நம்ம சொல்கிறத கண்ட சொல்ல உங்களை எனக்கு தெரியும். நல்லா நம்ம பேசுகிறோம்ல. எஸ், இப்போ என்ன பேசுவோம்? ஆனால் உங்களோட அப்பா எனக்கு தெரியாது, உங்களை எனக்கு தெரியும். எங்கேயோ களவெடுக்க போல அம்புட்டியே, எனக்கு உங்களை தெரியும், ஆனால் உங்களோட அப்பா யாருன்னு தெரியாப்பா. நம்ம பேசுறது என்ன, அதை எப்படி பேச போகிறோம்? என்ன போடுவோம் புள்ளியல்? பட் ஆனால் உங்களோட அப்பா யாருன்னு தெரியாது. எப்படி சொல்ற? But I am ah very good unaware unaware of your father. பாருங்க, I am aware of you. எனக்கு உங்களை தெரியும், நல்லா தெரியும். பட் ஆனால் I am unaware of your father. ஆனால் உங்க அப்பா எனக்கு தெரியாது. எனக்கு உங்க அப்பா இது யாருன்னுமே தெரியாடா. நம்ம கேட்கிறது அது கிளியர் இல்லையே? He is aware of his mom. அவனுக்கு அவனுடைய அம்மாவை தெரியும், ஆனா அவனுக்கு அவனுடைய அப்பா தெரியா. எப்படி சொல்ற? ஒண்ணுமே சொல்றல புரியல் பேர் சொன்ன. He is unaware of his father. அவனுக்கு அவனுடைய அப்பாவை தெரியாது. கிளியரா? You are aware of your teacher. உங்களுக்கு உங்களோட டீச்சரை தெரியும்.
பட்டை போடுங்க அப்போ. பட் ஆனால் உங்களுடைய பிரின்சிபலை தெரியும். எப்படி சொல்கிறப்ப? என்ன புதுசாக வித்தியாசமான கேள்வியா மாதிரி இருக்கல? என்னடா அது டீச்சர் தெரியும் பிரின்சிபல் தெரியும் அப்படின்லாம் யோசிக்க வேணாம், சும்மா ஃபன்னுக்காக பேசுகிறோம், சரியா? அப்போ பாருங்க, you are aware of your teacher. உங்களோட டீச்சரை உங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களோட பிரின்சிபல் உங்களுக்கு தெரியும். எப்படி சொல்கிற? But you are unaware of your principal. ஆனால் உங்களுடைய பிரின்சிபல் உங்களுக்கு தெரியாது. கிளியரா பிள்ளைகள்? Okay. They are aware of me. அவர்களுக்கு என்ன தெரியும்? பட் என்னுடைய ஒய்ஃபை தெரியும். எப்படி சொல்கிற? என்ன தெரியும், ஆனால் என்னுடைய ஒய்ஃபை தெரியும். எப்படி சொல்கிற சொல்லுங்க அப்போ. பட் போடுவீங்கண்ணே. But ah they are ah unaware of என்னுடைய ஒய்ஃப் எப்படி சொல்கிற? My wife, my wife. They are aware of me. அவர்களுக்கு என்ன தெரியும்? பட் ஆனால் they are unaware of my wife. ஆனால் அவங்க அவங்களுக்கு என்னுடைய ஒய்ஃபை தெரியாது. கிளியரா பிள்ளையே? கிளியரா உங்களுக்கு விளங்கிக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பார்த்தோம் பிள்ளைய? தெரியும் தெரியாது. எனக்கு அவரை தெரியும், எனக்கு அவரை தெரியாது. நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இப்போ நான் உங்களுக்கு சில சென்டென்ஸ் தரப்போறப்பா, சில ஒரு சில கேள்விகள் கேட்போம். எப்படி செய்றீங்கன்னு பாமா. ஓகே, இப்போ பார்ப்போம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே சரி, இப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய கிளாஸ் டீச்சருக்கு என்ன தெரியும்? எப்படி சொல்ல சொல்லுங்க அப்போ. என்னுடைய கிளாஸ் டீச்சருக்கு என்ன தெரியும்? எப்படி சொல்றேன்? My class teacher, my class teacher aware of me. My class teacher, sorry, இவரத்தில் சேர்க்குன்னு மறந்துட்டா, சாரியா. My class teacher என்பது ஒருமை தானே பிள்ளையே? ஒருமை வந்து என்ன வருவார்? இஸ் வருவார். அப்ப subject am is are aware of அடுத்த ஆப்ஜெக்ட். பாருங்க, சப்ஜெக்ட் என்ன my class teacher. சரி, மை சாரியா, சப்ஜெக்ட் என்ன? My class teacher. இங்கே தான் இஸ் வருவார். My class teacher. அடுத்து என்ன? My class teacher உண்மை தானே? அப்போ என்ன வரும்? இஸ். அடுத்து அவேர் ஆஃப், அடுத்து ஆப்ஜெக்ட் மீ. என்னுடைய கிளாஸ் டீச்சருக்கு என்ன நல்லா தெரியும், ஆனால் எனக்கு அவ தெரியாது. எப்படி சொல்ற பிள்ளைகள்? But I am unaware of, but I am unaware of her. Her என்று சொல்லலாம். ஹே என்ன? அவளை அல்லது அவரை. என்ன ஹேன்னு சொல்லலாம். அல்லது என்ன? But I am unaware of my class teacher இப்படி சொல்லலாம். நம்ம அப்படி சொல்லுவோமே, my class teacher. பாருங்க, my class teacher is aware of me. என்னுடைய கிளாஸ் டீச்சருக்கு என்ன நல்லா தெரியும், ஆனால் but I am unaware of my class teacher. என்னுடைய என்ன கிளாஸ் டீச்சருக்கு என்ன தெரியாது. அந்த விவேக்கு சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்த்தீங்களா? கிளியரா பிள்ளைகள்? அப்போ இவ்வாறான சென்டென்ஸ் எல்லாம் பிள்ளையே நாளாந்த நீங்கள் எழுதி எடுக்கணும் பிள்ளைகள். எழுதி எடுத்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு ப்ராக்டிக்கலாக கொண்டு வரும்போது தான் நீங்கள் நூறு வீதம் ஆங்கிலம் பேசுவீங்க. கிளியரா பிள்ளைகள்? ஆகவே உங்களுக்கு நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். ரெண்டு கேள்வியும் செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று என்னன்னு சொன்னால், எனக்கு அந்த பாடசாலையை தெரியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, எனக்கு அந்த பாடசாலை தெரியும் ஒன்று. ரெண்டாவது, என்னுடைய அப்பாவுக்கு உங்களுடைய அப்பாவை தெரியும். என்னுடைய அப்பாவுக்கு உங்களுடைய அப்பாவை தெரியும். கிளியரா? எதிர்மறையில் நோட் ரெண்டு சொல்றேன்னா, என்னுடைய அப்பாவுக்கு உங்களுடைய அப்பாவை தெரியாது. என்னுடைய அப்பாவுக்கு உங்களுடைய அப்பாவை தெரியாது. கிளியரா பிள்ளையர்? அவனுக்கு என்னை தெரியாது. அவனுக்கு என்னை தெரியாது. இந்த ரெண்டு கேள்வியும், அதாவது நான் அவேர் ஆஃப்ல ரெண்டு கேள்வி தந்துக்கிறேன், அன்அவேர் ஆஃப்ல ரெண்டு கேள்வியை தந்துகிறேன். விளங்கா பிள்ளைகள்? விளங்குதானே உங்களுக்கு? அப்போ ஈஸியாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகிறேன். கிளியரா பிள்ளைகள்? ஓகே. அப்போ அவேர் ஆஃப்னா தெரியும், அன்அவேர் ஆஃப்னா தெரியாது. இதில் ரெண்டு கேள்வி உங்களுக்கு தந்தீங்க, இதில் ரெண்டு கேள்வி தந்தீங்க. அழகா என்ன செய்கிறீங்க? வீட்டில் இருந்து ஒரு கொப்பி எடுங்க, எழுதுங்க, ப்ராக்டிக்கல் எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்து போதுக்கு பேசி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிள்ளைகள். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறார்கள் அனைத்து பேரும் அனைவரும் கட்டாயம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் ஒரு மோட்டிவேட்டை எங்களுக்கு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இத்துடன் நான் இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கின்றேன். உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பாய்.